வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டருக்கு பதினஞ்சு அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் கறிக்கோழிபண்ணை இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க, தொட்டி ஒன்று இருக்குதுங்க, போர்வெல் ரெண்டு இருக்குதுங்க, ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரிக்கு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மொத்த விலையே எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.